Lalsalam, lover, Vadagupattiramasamy, siren உள்ளிட்ட படங்கள் இந்த மாதம் வெளியாகின. பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட lalsalam படத்திற்கு போதிய வரவேற்பு கிடைக்காத நிலையில் manikandan நடிப்பில் வெளியான lover படம் நல்ல வரவேற்பை பெற்றது. இதேபோல் siren படமும் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. இந்த நிலையில் இந்த வாரம் திரையரங்குகளில் வெளியாகியுள்ள புதிய படங்கள் குறித்து இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். அதுல ஃபர்ஸ்ட் படம் பாத்தீங்கன்னா பாம்பாட்டம். வடிவுடையான் இயக்கியுள்ள இந்த படத்தில் ஜீவன், மல்லிகா ஷெராவத் உள்ளிட்டோர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்துள்ளனர். இந்த படத்திற்கு அம்ரிஷ் இசையமைத்துள்ளார். இந்த படம் வரும் இருபத்தி மூணாம் தேதி திரையரங்குகளில் வெளியாக உள்ளது. அடுத்தது தி பாய்ஸ். rajinikanth, பொய்க்கால் குதிரை உள்ளிட்ட படங்களை இயக்கிய சந்தோஷ் பி ஜெயக்குமார் அடுத்து இயக்க உள்ள படம் தான் தி பாய்ஸ். இந்த படத்தில் சந்தோஷ் பி ஜெயக்குமார், ஷாரா, ரெடின் கிங்ஸ்லி உள்ளிட்ட பலர் நடித்திருந்தனர். டார்க் காமெடி அடல்ட் திரைப்படமாக உருவாகியுள்ள இந்த படம் வரும் இருபத்தி மூணாம் தேதி வெளியாக உள்ளது. அடுத்தது ரணம். ஷெரீப் இயக்கத்தில் வைபவ் நடிப்பில் உருவாகியுள்ள படம் ரணம். இந்த படத்தில் நந்திதா ஸ்வேதா உள்ளிட்ட பலரும் நடித்துள்ளனர். கிரைம் த்ரில்லராக உருவாகியுள்ள இந்த படம் வரும் இருபத்தி நான்காம் தேதி வெளியாக உள்ளது. அடுத்தது பைரி. ஜான் கிளாடி இயக்கத்தில் புதுமுக நடிகர்கள் சையது மஜித், மேக்னா எலன், விஜய்சேகர் உட்பட பலர் நடித்துள்ள படம் தான் பைரி. டி கே புரொடக்ஷன் சார்பில் இந்த படம் வி துரைராஜ் தயாரித்துள்ளார். புறா பந்தயத்தை மையமாக உருவாகியுள்ள இந்த படம் வரும் இருபத்தி மூணாம் தேதி திரையரங்குகளில் வெளியாக உள்ளது. அடுத்தது வித்தைக்காரன். அறிமுக இயக்குனர் வெங்கி இயக்கத்தில் sathish நடிப்பில் உருவாகியுள்ள படம் தான் வித்தைக்காரன். ஒயிட் கார்பெட் பிலிம் சார்பில் கே விஜய் பாண்டி இந்த படத்தை தயாரித்துள்ளார். இதில் சிம்ரன் குப்தா, ஆனந்த்ராஜ், சுப்பிரமணிய சிவா உள்ளிட்டோர் பலர் நடித்துள்ள இந்த படம் வரும் இருபத்தி மூணாம் தேதி திரையரங்குகளில் வெளியாக உள்ளது. அடுத்தது ஆபரேஷன் லைலா. srikanth வெங்கடேஷ் இயக்கத்தில் உருவாகியுள்ள இந்த படம் ஆபரேஷன் லைலா. இந்த படத்தில் srikanth, சகிதா சர்மா, இமான் அண்ணாச்சி, வனிதா விஜயகுமார் உள்ளிட்டோர் நடித்துள்ளார். ஹாரர் த்ரில்லர் படமாக உருவாகியுள்ள இந்த படத்தை செல்ரின் புரொடக்ஷன் சார்பில் செல்வம் பொன்னையன் தயாரித்துள்ளார். இந்த படமும் வரும் இருபத்தி மூணாம் தேதி வெளியாக உள்ளது. அடுத்தது கிளாஸ்மேட்ஸ். மறைந்த நடிகர் mayilsamy கடைசியாக நடித்த படம் கிளாஸ்மேட்ஸ். குட்டிப்புலி சரவணன் சக்தி இயக்கிய இந்த படம் அங்கையர் கண்ணன், அபி நட்சத்ரா, சரவண சக்தி உள்ளிட்டோர் பலர் நடித்துள்ளனர். இந்த படம் வரும் இருபத்தி மூணாம் தேதி திரையரங்குகளில் வெளியாக உள்ளது. அடுத்தது பத்மார்க். விக்ரமன் ஸ்ரீதரன் இயக்கத்தில் உருவாகியுள்ள படம் தான் பத்மார்க். சார்பட்டா பரம்பரை படத்தில் நடித்த ஷபீர் இந்த படத்தில் ஹீரோவாக நடித்துள்ளார். மிர்னா கதாநாயகியாக நடித்துள்ளார். இந்த படமும் வரும் இருபத்தி மூணாம் தேதி வெளியாக உள்ளது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.